வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my Dear Demon அத்தியாயம் எண்பத்தி ஒன்று. தியாவிற்கு ஸ்கேன் முடிந்ததும் அவளது ரிப்போர்ட்டை பார்த்த மருத்துவர்கள் தியாவிற்கு உடல் நலம் சற்று தேறி இருப்பதாக சொல்லி அவளை டிஸ்சார்ஜ் செய்ய முடிவு செய்தனர். தியாவை வீட்டிற்கு அழைத்துச் செல்வதற்கு இங்கு ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்க அப்பொழுது அதிதிக்கு வினயிடமிருந்து கால் வந்தது. அங்கிருந்து மெல்ல நகர்ந்து வெளியே வந்த அதிதி காலை அட்டன் செய்து பேச ஆரம்பித்தாள். ஏய், எந்த நேரத்தில் கால் பண்றதுன்னு உனக்கு தெரியாதா என்று அதிதி கத்தவும், மேடம் உங்ககிட்ட முக்கியமான ஒரு தகவல் சொல்றதுக்காக தான் கால் பண்ணேன் என்றான் வினய். சரி சரி சீக்கிரம் சொல்லு என்று அதிதி கேட்க, இப்போ வீட்டுக்கு போனதும் என்ன நடக்கணுமோ அது எல்லாமே நடக்கும், உங்க வேலை அதை நாம பிளான் பண்ண மாதிரி பண்றது தான் என்று வினய் சொல்லவும், அவ்வளவுதானே, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், அந்த தீரன் இருக்கப்ப அடிக்கடி கால் பண்ணாத, ஏதாவதுனா டெக்ஸ்ட் மட்டும் பண்ணு என்று அதிதி காலை கட் செய்துவிட்டு எதுவும் நடக்காதது போல் அமைதியாக உள்ளே சென்று நின்று கொண்டாள். எல்லோரும் வீட்டிற்கு கிளம்ப தியாவை தீரன் பத்திரமாக தன்னுடனேயே அழைத்து வந்தான். தீரன் வீடு வந்ததும் தியாவை மெல்லமாக அவள் கையை பிடித்து இறங்க வைத்து கைத்தாங்களாக அழைத்துச் செல்ல வாசலில் நின்ற பெண் தீரன் தியாவிற்கு ஆரத்தி எடுக்கவும் பிறகு தியாவை அழைத்துச் சென்றான் தீரன். தீரனும் தியாவும் வீட்டுக்குள் வர அதே நேரம் வீட்டிற்குள் வந்த நபர் அம்மாடி தியா என்று அழைக்கவும் எல்லோரும் யார் என்று திரும்பி பார்த்த நிமிடம் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். ஆம், வந்திருந்தது வேறு யாரும் அல்ல, தியாவின் தந்தைதான். அவரை பார்த்ததும் தீரனுக்கு கோபம் கட்டுக்கடங்காமல் வரவும் தீரன் கத்த ஆரம்பித்து விட்டான். ஏய் நீயா? உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் முன்னாடி, அதுவும் ஏன் வீட்டுக்குள்ளேயே வர்ற என்று தீரன் கேட்க தியா அதிர்ச்சியுடன் தீரனையும் அவளது தந்தையையும் பார்த்து விழித்து கொண்டு நின்றிருந்தாள். மாப்ள என்று தியாவின் தந்தை ஏதோ சொல்ல வர தீரனது கண்கள் கோபத்தில் சிவக்க, ஹேய் ஸ்டாப் this nonsense, நான் உனக்கு மாப்பிள்ளையா? என் அப்பாவை கொன்ன கொலகாரன் நீ எல்லாம் என்ன மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு இருக்க என்று தீரன் ஆவேசமாக பேசவும் இப்ராஹிமும் தீரனை தடுத்தார். பையா ப்ளீஸ் கொஞ்சம் அமைதியாயிரு என்று இப்ராஹிம் சொல்ல, பின்ன என்ன பாய், என் அப்பாவையே கொலை பண்ணிட்டு என்னையே மாப்பிள்ளைன்னு சொல்றான் இந்த ஆளு என்று தீரன் கத்தவும் தியாவின் தந்தை தன் கையெடுத்து கும்பிட்டவர், நான் பண்ணது தப்புதான் மாப்பிள்ள, என்னை மன்னிச்சிருங்க, ஆனா நான் வேணும்னே செய்யல, இது ஒரு விபத்து என்று சொல்லவும், உன்கிட்ட இப்ப யாரும் நியாயம்லாம் கேட்கல, மரியாதையா வீட்டை விட்டு வெளியே போ என்று கத்தினான் தீரன். தியா நடப்பதையெல்லாம் பார்த்து கொண்டு கண்ணீர் விட்டவள் எதுவும் பேசாமல் அமைதியாகவே நின்றாள். உடனே நடுவில் புகுந்த அதிதி, என்ன தீரன் இப்படியெல்லாம் பேசுற, ஆயிரம் இருந்தாலும் அவர் தியாவோட அப்பா என்று சொல்லவும் தீரன் தியாவை திரும்பி பார்த்தவன், என்ன உனக்கு அந்த கொலகாரன் அப்பாவா என்று கேட்க தியா பதில் சொல்லாமல் குனிந்து கொண்டாள். பாருங்க, அவளே பதில் சொல்ல முடியாம நிக்கிறா என்று தீரன் சொல்ல தியாவின் தந்தை கண்ணீர் விட்டபடியே, அம்மாடி தியா, நீ என்னை மன்னிக்க மாட்டியாமா என்று கேட்க தியா பதில் சொல்லாமல் அழுதபடியே நின்றாள்.
இதுல இருந்தே தெரியல அவளுக்கு உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லைன்னு, அப்புறம் என்ன, இங்கிருந்து கிளம்புங்க என்று தீரன் விரட்ட இவற்றையெல்லாம் கவனித்து கொண்டிருந்த தாத்தா, கொஞ்ச நேரம் அமைதியாயிரு தீரா என்று தீரனை அடக்கினார். தியாவின் அருகில் சென்ற தாத்தா தியாவின் தந்தையை அவளிடம் வருமாறு கையசைக்கவும் அவர் தியாவை நோக்கி நடக்க, ஏய் அங்கே நில்லு என்று தீரன் கத்தவும் அப்படியே நின்றார். தீரா, நீ அமைதியாயிருன்னு சொன்ன என்று தாத்தா தியாவின் தந்தையை மீண்டும் அழைக்க அவர் தியாவின் அருகில் சென்றார். உங்க பொண்ணுகிட்ட ஏதாவது பேசணும்னா பேசிட்டு கிளம்புங்க என்று சொல்ல தியாவின் தந்தை நன்றியுடன் தாத்தாவை பார்த்து தலையசைத்தவர், அம்மாடி, இந்த அப்பா மேல உனக்கு கோபம் இருக்குதுன்னு எனக்கு நல்லா தெரியும் என்று பேச ஆரம்பிக்க தியா மேலும் அழ ஆரம்பித்து விட்டாள். என்னை நான் நியாயப்படுத்திக்க இங்க வரலம்மா, உன்னை பார்த்து இந்த அப்பாவை மன்னிச்சிருன்னு கேட்க தான் வந்தேன் என்று அவர் சொல்லவும் தியா உடைந்து அழுது விட்டாள். தியாவின் தந்தை உணர்ச்சி வசப்பட்டு அவளது கையை பிடித்து அழுதவர், இந்த பாவிய ஒரே ஒரு தடவை அப்பா அப்பான்னு சொல்ல மாட்டியான்னு மனசு ஏங்குதுடா என்று சொல்ல, அப்பா என்று தியா கத்தி அழுது விட்டாள். அவள் அழுவதை பார்த்ததும் எல்லோருக்கும் கண்கள் கலங்கிவிட்டன. தியாவின் மனதில் இவ்வளவு ஏக்கங்கள் இருக்கும் என்று தீரன் நினைக்கவே இல்லை. நடப்பதை பார்த்த தீரன் அப்படியே ஸ்தம்பித்து போய் நின்றிருந்தான். தியாமா, இது போதுண்டா எனக்கு, நான் போறேன், நீ எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து தியாவின் தந்தை நகர அவர் கையை பிடித்து கொண்ட தியா அப்பா என்று அழைத்தாள். இனிமே என்னை பார்க்க இங்க வராதீங்க என்று அழவும் அவளது பேச்சால் நொந்து போன அவளது தந்தை அவளது கையில் இருந்து தனது கையை எடுத்துக்கொண்டவர் சரி என்று தலையாட்டிவிட்டு அங்கிருந்து வெளியே நடந்தார். கொஞ்சம் நில்லுங்க அங்கிள் என்று குரல் கேட்கவும் எல்லோரும் திரும்பி பார்க்க அங்கு அதிதி தான் இருந்தாள். தியாவின் தந்தையை தடுத்து நிறுத்தியவள் தீரனை பார்த்து, தீரன், நீங்க என்ன பண்றீங்க? பாவம் தியா எப்படி அழுதுட்டு இருக்கா பாருங்க என்று சொல்லவும் தீரன் தியாவை பார்த்து முறைக்க சட்டென்று தன் உதட்டை கடித்து அழுகையை அடக்கி கொண்டாள் தியா. அழுதுட்டு இருந்தா அதுக்கு என்ன பண்ணணும் என்று தீரன் கோபமாக அதிதியிடம் கேட்க, தீரன், அவளோட ஃபீலிங்ஸை உன்னால புரிஞ்சுக்க முடியலையா? அவளே இப்பதான் செத்து பழைச்சு வந்திருக்கா, அழுது ஃபீல் பண்ணி அவளுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா என்றதும் அருகில் இருந்த தாத்தா, தீரா, தியாவுக்கு அவ அப்பா மேல இருக்க அன்பு இன்னும் உனக்கு புரியலையா என்று கேட்க, என்ன அன்பா, அதுவும் அந்த கொலகார மேலையா என்று மேலும் கொதித்து போன தீரன் தியாவின் அருகில் வந்தான். என்ன உனக்கு அந்த ஆள் மேல ஏதும் ஃபீலிங்ஸ் இருக்கா என்று தீரன் கேட்க தியா பதில் சொல்லாமல் இல்லை என்று தலையாட்டவும், என்ன பார்த்து சொல்லு என்றான் தீரன். தியா அவனை பார்க்க முடியாமல் அழுது கொண்டே இருக்கவும், சொல்லுடி என்று தீரன் அதட்ட, இல்லை இல்லை எனக்கு எந்த ஃபீலிங்ஸும் இல்லை, போதுமா என்று தியா கத்தவும் தீரன் அவளையே பார்க்க, நான் ரூமுக்கு போறேன் என்று சொல்லிவிட்டு தனது அறைக்கு சென்ற தியா திரும்பி தனது தந்தையை பார்த்து வேண்டாம் என்று தலையாட்டி விட்டு அறைக்குள் சென்றாள். அவள் சென்றதும், அப்புறம் என்ன, அவளே இந்த ஆளை வேணான்னு சொல்லிட்டு போயிட்டா, இன்னும் ஏன் இங்க நிக்கிறீங்க மிஸ்டர் என்று சொல்லி தீரன் வெளியே கை காட்ட, தீரன் அவர் எங்க போக சொல்றீங்க என்று கேட்டாள் அதிதி. அவளை பார்த்து கோபத்தில் தன் பற்களை கடித்த தீரன், போக சொல்லாம பின்ன இந்த ஆளை உட்கார வச்சு விருந்து வைக்கணுமா என்று கேட்க, அது இல்ல, நிஜமாவே உங்களுக்கு புரியலையா தீரன், தியாக்கு அவ அப்பா வேணும்னு நினைக்கிறது என்று கேட்டாள். சரி அப்படியே இருக்கட்டும், அதுக்காக இப்ப என்ன பண்ணணும் என்று தீரன் கேட்க, தியாவோட இத்தனை வருஷம் ஏக்கம் அவ அப்பா, ஏன் அவரை தியாக்காக நீங்க இங்கேயே இருக்க வைக்க கூடாது என்று அதிதி சொல்லவும் தீரன், என்ன அதிதி ஸ்டூபிட் மாதிரி பேசிட்டு இருக்காதீங்க, இது எங்க பர்சனல், இதை பத்தி உங்களுக்கு கவலை வேண்டாம் என்று தீரன் கத்தவும் அதிதி அப்படியே அமைதியாகிவிட்டாள். சற்று நேரம் யோசித்த தாத்தா, ஆமா தீரா, அந்த பொண்ணு சொல்றது சரிதான், இவர் இங்கேயே இருக்கட்டுமே, தியா அவ அப்பா அம்மாவை பார்க்க எவ்வளோ ஏங்குனா அது உனக்கும் தெரியும் தானே என்று சொல்லவும், தாத்தா நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க, என் அப்பாவை கொன்ன கொலைகாரனை அதுவும் என் வீட்டில் இருக்க வைக்கணுமா என்று கேட்க, இல்ல தீரா, தியாவோட அப்பாவை தியா கூட இருக்கிறதுக்கு அனுமதிக்க சொல்றேன், நடந்தது விபத்து, அதை பேசி இப்ப என்ன ஆக போகுது என்றார் தாத்தா. முடியாது தாத்தா, இதை நான் ஒரு நாளும் ஏத்துக்க முடியாது என்று தீரன் சொல்லவும் உடனே, நீ அவரை தியாவோட அப்பாவா ஏத்துக்க வேணாம், ஆனா தியாவுக்காக அவ அப்பா கூட இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கலாம்ல என்று அதிதி சொல்லவும், வாய்ப்பா, அதுவும் இந்த ஆளுக்கா என்றான் தீரன். அவனிடம் வந்த தியாவின் தந்தை, ஆமா மாப்பிள்ள, என் மகளோட இருக்க எனக்கு ஒரு வாய்ப்பை தாங்க, நான் இந்த வீட்டில் ஒரு வாட்ச்மேனாவோ இல்லை ஹெல்ப்பராவோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு ஒரு வேலைக்காரனா ஒரு ஓரமாக என் பொண்ணை பார்த்துக்கிட்டாச்சும் இருந்துக்கிறேன் என்று தியாவின் தந்தை மன்றாட சற்று நேரம் யோசித்தான் தீரன். அவனிடம் வந்த இப்ராஹிம், பையா கொஞ்சம் கன்சிடர் பண்ண, பாவமா இருக்கு என்று சொல்ல தீரன் யோசிக்க ஆரம்பித்தான். ஐயா நீங்க என்ன வேலை சொன்னாலும் நான் கேட்கிறேன், என் பொண்ணு கூட கொஞ்ச நாள் இருக்க மட்டும் எனக்கு அனுமதி கொடுங்க என்று வேண்டினார் தியாவின் தந்தை. சற்று நேரம் யோசித்து ஒரு முடிவிற்கு வந்த தீரன் அவரை பழி வாங்குவதற்கு இதுவும் ஒரு நல்ல சான்ஸ் தான் என்று நினைத்தவாறு, சரி இந்த ஆள் இங்க இருக்கட்டும், ஆனா தியாவோட அப்பாவா இல்லை இந்த வீட்டோட வேலைக்காரனா என்று தீரன் சொல்ல, நன்றிங்க ஐயா என்று தீரனை பார்த்து வணங்கி நிற்கவும் அவரை கேவலமாக ஒரு பார்வை பார்த்த தீரன் தனது அறைக்கு சென்றான். அதற்கு மேல் எதுவும் சொல்லாமல் தாத்தா அங்கிருந்து செல்ல எல்லோரும் அவரவர் வேலையை பார்க்க சென்றனர். தியா தந்தையின் அருகில் வந்த அதிதி, அங்கிள் நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, கொஞ்ச நாள்ல தீரன் உங்களை கண்டிப்பா ஏத்துப்பாரு என்று சொல்லவும் அவளது பேச்சை உண்மை என்று நம்பிய தியாவின் தந்தை சரி என்று தலையாட்டிவிட்டு தனது வேலையில் சேர்ந்து கொள்ள ஆயத்தமானார். அறைக்குள் வந்த தீரன் தியாவின் அருகில் வந்து உட்கார்ந்தான். தியா எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்கவும் அவள் கையை மெல்ல பிடித்து அழுத்தியவன், புனக்குட்டி thanks என்று சொல்ல, ஏன் என்று கேட்டாள் தியா. ஏன்னா இன்னைக்கு நீ இந்த தீரனோட ஒய்ஃபா நடந்துகிட்ட என்று சொல்ல தியாவின் கண்களில் இருந்து வழிந்த கண்ணீர் தீரனது கையில் விழவும் அவளது முகத்தை நிமிர்த்தி பார்த்தான் தீரன். என்ன பொண்ணுக்குட்டி என்று கேட்க தியா ஒன்றுமில்லை என்று தலையாட்டினான். அப்பொழுதுதான் அவளது காயத்தை கவனித்தான் தீரன். அவளது குண்டடிப்பட்ட காயத்திலிருந்து ரத்தம் கசிய தீரன் பதற்றத்துடன், ஹேய் உனக்கு என்னாச்சு என்று கேட்க அவளது முகம் வலியில் சுருங்கியது.
இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்துல மீட் பண்ணலாம். டாடா.